திமுக காரங்களை மாதிரி புழைக்க தெரிஞ்ச உலகத்துல கிடையாது. தெரிஞ்சிருச்சு. சீமான் ஒரு வழக்கா போற கணக்கா போறாப்ல. இதுவரைக்கும் சாதியாக தெரிந்து கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் 13 அமைப்பு வந்திருக்கு. இன்னும் ஓராண்டு காலத்துல ஒட்டுமொத்த தமிழ் அமைப்பு ஒருங்கிணைச்சிருவாரு. ஒரு பெரிய தமிழ் தேசிய கூட்டம் எழுந்துகிட்டு இருக்கு. 2026க்கு பிறகு நம்ம புதைக்க முடியாது, இந்த வண்டியை உருட்ட முடியாது தெரிஞ்சவங்க எனக்கு போட்டியா யூடியூப் சேனல் தொடங்கிட்டாங்க. அந்த பாத்தீங்களா, கிரீன் மேட்டை போட்டுக்கிட்டு ஸ்டாலின் ஒரு கண்ணாடி. அகடா என்ன சொல்ற அப்படின்னா, என்ன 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 கேள்வி கேள்வி பதில் நல்லா இருக்கியா? இந்த பொழப்பு நல்லா இருக்கு ஐயா, நல்ல ரெவன்யூ வருமையா? நான் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் உங்க சேனலை, உங்க கட்சிக்கார மனம் நான் பண்ணிருக்கேன். ஏன்னா எம் கே ஸ்டாலின் பேஜ்ல லைவ் போருங்க, ஒய்எம்சி தெருல பேசிட்டு இருக்க லைவ் போரு. 47 பேர் பாக்குறான், 48 நானு. எங்க அண்ணன் வளசரவாக்கம் வரல வரல, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு எம்டியா கேமரா வைக்கிறான். 15,000 பேர் ஸ்டேஷன்ல பாத்துக்கிட்டு இருக்கான். எங்க அண்ணன் வரபோது.